Welcome to 5 Minute Videos. கடந்த 2024ஆம் ஆண்டோட டிசம்பர் 19ஆம் தேதி ஆந்திராவோட வெஸ்ட் கோதாவரி ரீஜன்ல இருக்க ஒரு கிராமத்துல இருக்க வீட்டுக்கு பெரிய மரப்பெட்டி ஒன்று பார்சலா வந்திருக்கு. அதை திறந்து பார்த்தவங்க மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா உள்ள இருந்தது ஒரு டெட் பாடி. வருஷ கடைசியில ஆந்திராவையே திரும்பி பார்க்க வச்ச இந்த நிகழ்வை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். Andhra Pradesh ஓட வெஸ்ட் கோதாவரி பகுதியில் இருக்க ஒரு கிராமம் தான் கரகப்பர்ரு. இந்த கிராமத்துல சாகி துளசின்ற ஒரு லேடி அவங்க பொண்ணோட வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்களை பத்தின பேக்ரவுண்ட் போக போக தெரியும். இவங்க இருக்க கரகப்பர்ரு கிராமத்துல இருந்து 4 கிலோமீட்டர் தள்ளி இருக்க எண்டகண்டின்ற ஒரு கிராமத்துல ஒரு வீட்டை புதுசா கட்டிட்டு வந்திருக்காங்க சாகி துளசி. இந்த வீட்டோட கட்டுமான வேலைகள் எல்லாம் போன வருஷத்தோட மிடில் இருந்து ஸ்டார்ட் ஆகி நடந்து வந்திருக்கு. இவங்க இந்த வீட்டை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கட்டிட்டு வந்திருக்காங்க. அதுவும் எப்படி பொருட்களை வாங்கி இந்த வீட்டை கட்டிட்டு வந்திருக்காங்கன்னா, எப்போல்லாம் அவங்க கிட்ட பணம் சேருதோ அதை வச்சு பொருட்களை வாங்கி அந்த வீட்டை கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டு வந்திருக்காங்க. அப்போதான் அவங்களுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து சில உதவிகள் கிடைச்சிருக்கு, அதுவும் இலவசமா. சரி, இலவசமா தானே கிடைக்குது, இதனால நமக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைச்ச சாகி துளசி அந்த உதவியை 2-3 முறைக்கு மேல பயன்படுத்தியும் இருக்காங்க. ஆனா அவங்க யோசிக்காம ஏத்துக்கிட்ட அந்த உதவி தான் அவங்களுக்கு பின்னாடி வினையா வந்து முடிஞ்சது. அதே மாதிரி தான் கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி சாகி துளசியோட புது வீட்டுக்கு ஒரு பெரிய மரப்பெட்டி ஒன்று பார்சல்ல வந்திருக்கு. அந்த பார்சலை சில எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் அனுப்பியிருப்பதா அவங்களுக்கு வழக்கமா பொருட்கள் அனுப்பின நபர் இவங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு இவங்களும் அந்த பார்சலை வாங்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முறை பார்சல் வரும்போதும் சாகி துளசி என்ன பண்ணுவாங்கன்னா, அதை ஓபன் பண்ணி பொருட்கள் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு அதை ஒரு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல யார் அனுப்புனாங்களோ அவங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. இதை ஒவ்வொரு தடவையும் அவங்க செஞ்சு வந்திருக்காங்க. ஸோ இந்த முறையும் வந்த பொருட்களை போட்டோ எடுத்து அனுப்புறதுக்காக அந்த பெட்டியை ஓபன் பண்ணியிருக்காங்க. ஓபன் பண்ணும்போது அந்த பெட்டிக்குள்ள இருந்து ஒருவித துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படி ஏற்பட்டதிலேயே என்ன இது புதுசா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே அந்த பொருட்களை எல்லாம் ஒன்னொன்னா வெளியே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அவங்களோட கண்ணில் பட்டிருக்கு. உள்ள அப்படி என்ன இருந்திருக்குன்னா, ஆல்மோஸ்ட் அழுக ஆரம்பிச்ச நிலையில இருந்த ஒரு டெட் பாடி இருந்திருக்கு. ஒரு நார்மல் பெட்டி தானேன்னு உள்ள திறந்து பார்த்தவங்களுக்கு உள்ள ஒரு சடலம் இருந்ததும் என்ன பண்றதுன்னே தெரியல. அதை பார்த்து பயந்து போயிடுறாங்க. அப்பதான் இன்னொரு விஷயத்தையும் அவங்க கவனிச்சிருக்காங்க. என்னன்னா, அந்த டெட் பாடிக்கு பக்கத்திலேயே லெட்டர் ஒன்னு இருந்திருக்கு. அந்த லெட்டர் ஒரு பிளாக்மெயில் லெட்டர்.
அந்த லெட்டர்ல எழுதப்பட்டிருந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது அந்த லெட்டர் சாகி துளசியோட கணவருக்கு கடன் கொடுத்தவங்களால எழுதப்பட்ட ஒரு லெட்டர் அது. அதுல 2008ஆம் ஆண்டு சாகி துளசியோட கணவர் எங்க கிட்ட, அதாவது அந்த பார்சலை அனுப்பினவங்க கிட்ட 3 லட்சம் ரூபாய் கடன் வாங்கினதாவும் அதை அவர் திருப்பி கொடுக்கவே இல்லை, இத்தனை வருஷத்துல வட்டியெல்லாம் சேர்த்து 1,36,00,000 ரூபாய் கிட்ட ஆனதாவும், அதை உடனடியா திருப்பி கொடுக்கலன்னா பார்சல் அனுப்பி இருக்க அந்த பணத்தை நீங்க தான் கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு போலீஸ்ல சொல்லிடுவோன்னு அந்த லெட்டர்ல மிரட்டி இருந்தாங்க. இது சாகி துளசிக்கு இன்னொரு ஷாக்கை கொடுத்திருக்கு. ஏன்னா சாகி துளசியோட கணவர் சாகி வெங்கடேஸ்வர் ராவ் அவங்கள விட்டுட்டு போய் 10 வருஷத்துக்கும் மேல ஆகிடுச்சு. அவர் எங்க போனாரு என்ன ஆனாருன்னு யாருக்குமே தெரியாது. கணவர் இல்லாம தன்னோட பொண்ணோட தனியா தான் வாழ்ந்து வந்திருக்காங்க சாகி துளசி. அண்ட் இப்போ சாகி துளசியோட பேக்ரவுண்டை பத்தி பார்க்கலாம். ஆந்திராவோட வெஸ்ட் கோதாவரி ரீஜனை சேர்ந்த எண்டகண்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் முடுனுரி ரங்கராஜு. இவருக்கு மொத்தம் 2 பெண் குழந்தைங்க. முதல் பொண்ணோட பேரு முடுனுரி துளசி, ரெண்டாவது பொண்ணோட பேரு முடுனுரி ரேவதி. இதுல முதல் பொண்ணை 2000ங்களோட ஆரம்பத்துல சாகி வெங்கடேஸ்வர ராவுன்ற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காரு ரங்கராஜு. அண்ட் அவங்களுக்கு தான் அந்த பார்சல் வந்தது. அதுக்கும் சில வருடங்கள் கழிச்சு அவங்களோட ரெண்டாவது பொண்ணான முடுனூரி ரேவதியை ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காரு. ஆனா கல்யாணம் பண்ண சில வருடங்கள்லயே அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதா ஒரு கல்யாணம் பண்ணி அதே கிராமத்துல செட்டில் ஆயிருக்காங்க ரேவதி. இந்த டீடைல்ஸ் ஏன் முக்கியன்றது பின்னாடி தெரியும். இதுக்கு நடுவுல 2012 டைம்ல சாகி துளசியோட கணவர் சாகி வெங்கடேஸ்வர ராவ் சொல்லாம கொள்ளாம அவங்களையும் அவங்களோட பெண் குழந்தை ஒன்னையும் விட்டுட்டு எங்கேயோ காணாம போயிடுறாரு. அவங்களும் பல இடங்கள்ல தேடி பார்க்கறாங்க. ஆனா அவர் எங்க தேடியும் கண்டுபிடிக்க முடியாம போகவும் திரும்பியும் அவங்களோட அப்பா வீட்டுக்கே வந்திருக்காங்க சாகி துளசி. வந்தவங்க சில வருடங்கள் அங்கேயே இருந்திருக்காங்க போல. பட் அங்க ஏற்பட்ட சில பிரச்சனைகளின் காரணமா பக்கத்து கிராமத்துல இருந்த ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்க தனியா தன்னோட பொண்ணு கூட வாழ்ந்து வந்திருக்காங்க சாகி துளசி. இந்த நிலையில கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து அவங்களோட அப்பா வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு இடத்தை வாங்கி அங்க வீடு கட்டுற வேலையை தான் 2024 ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க வீடு கட்டுறாங்கன்ற விஷயம் அந்த ஏரியாவில் இருக்க எல்லாருக்குமே தெரியவும் அவங்க கொஞ்சமும் எதிர்பாராத ஒரு இடத்துல இருந்து ஒரு உதவி மாதிரி கிடைச்சிருக்கு. எங்க இருந்து அந்த உதவி கிடைச்சிருக்குன்னா, நம்ம ஊர்ல எப்படி ஜாதி சங்கங்கள் நடந்துட்டு வருதோ அதே மாதிரி அங்கேயும் ஜாதி சங்கங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சங்கத்துல இருந்து, அதாவது சாகி துளசி எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களோ அந்த கம்யூனிட்டியோட சங்கத்தில இருந்து கான்டாக்ட் பண்றதா ஒரு பெண்மணி இவங்களை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி கான்டாக்ட் பண்ணவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சங்கத்துல இருந்து நம்ம சங்கத்தை சேர்ந்தவங்களுக்கு, அதுவும் கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க. நீங்க கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டு வர்ற செய்தி எங்களுக்கு கிடைச்சது. ஸோ சங்கத்தின் மூலமா உங்களுக்கு உதவி பண்ணலாம்னு நினைக்கிறோம். அதனால வீடு கட்ட தேவையான சில பொருட்களை நாங்க அனுப்பி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க அந்த லேடி. இவங்களும் சரி நம்மளோட சங்கத்துல இருந்து அதுவும் ஃப்ரீயா தானே அனுப்புறாங்க, ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு நினைச்சு அந்த பொருட்களை அனுப்ப சொல்லியிருக்காங்க.
சொன்ன மாதிரியே அவங்களுக்கு முதல் முறை அந்த வீட்டுக்கு பயன்படுத்த தேவையான டைல்ஸ் அனுப்பப்பட்டிருக்கு. அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு ரெண்டாவதா அந்த வீட்டுக்கு அடிக்க பெயிண்ட் அனுப்பப்பட்டிருக்கு. இப்படி அவங்க பொருட்களை அனுப்பும் போதெல்லாம் வந்து சேர்ந்துருச்சுன்றதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக அதை ஓபன் பண்ணி ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தாங்க அந்த லேடி. அதே மாதிரி ஒவ்வொரு முறை அவங்களுக்கு பொருட்கள் கிடைச்ச உடனே போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் மூலமா அவங்களுக்கு சாகி துளசி அனுப்பியும் வச்சிருக்காங்க. அண்ட் மூணாவதா தான் எலக்ட்ரிக்கல் பொருட்களை அனுப்பியிருப்பதா சொல்லியிருக்காங்க அந்த பெண்மணி. ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில தான் மூணாவது முறையும் அந்த பார்சலை வாங்கி வச்சிருக்காங்க. ஆனால் அதன் மூலமாக தான் அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சது. இப்படி ஒரு பார்சல் வீட்டுக்கு வரும்போது அங்கே அவங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இருந்திருக்காங்க. இதை பார்த்த பயத்தில் இருந்த சாகி துளசிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது தான் அவங்களோட தங்கச்சி ஹஸ்பண்ட் வாண்டடா வந்து ஒரு பிளானை சொல்லியிருக்காரு. அப்படி என்ன ஐடியா சொல்லியிருக்காருன்னா, நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, அவங்க கேட்குற காசை கொடுத்துட்டு நாம இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாமேன்னு சொல்லியிருக்காரு சாகி துளசியோட சிஸ்டர் ஹஸ்பண்ட். இதை கேட்டதும் அவங்களுக்கு ஏதோ தப்பா தோணி இருக்கு. ஏன்னா கொஞ்சம் யோசிக்கும் போது தான் அவங்களுக்கு என்ன தோணி இருக்குன்னா, நான் இதுல எந்த தப்பும் பண்ணல, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள எழ ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கூட யோசிக்காம போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காங்க சாகி துளசி. போலீஸ் இந்த விஷயத்துல உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே அவங்களுக்கு நடக்க இருந்த மிகப்பெரிய துரோகம் வெளியே வர ஆரம்பிச்சது. போலீஸ் இந்த விஷயத்துக்குள்ள வந்த உடனே அந்த பாடியை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பி வைக்கிறாங்க. முதல் கட்டமா இந்த வேலைகளை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க போலீஸ். அதுல முதலாவதா அவங்க தேடினதே சாகி துளசிக்கு பொருட்களை அனுப்புன அந்த பெண்மணியை பத்தி தான். அவங்களோட டீட்டெயில்ஸை பத்தி கேட்கும்போது சாகி துளசிக்கு பெண்மெட்சா சுஷ்மான்ற அவங்களோட பெயரை தவிர வேற எதுவுமே தெரியல. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு அவங்க நேரில் கூட பார்த்ததில்லன்னு சங்கத்திலிருந்து பேசுறோன்னு சொன்னதால தான் நான் அவங்க கூட பேசவே செஞ்சேன்னு சொல்லியிருந்தாங்க சாகி துளசி. ஸோ அவங்க மூலமா போலீஸ்க்கு கிடைச்ச ஒரே ஒரு லீடு என்னன்னா, அவங்களுக்கு பொருட்கள் அனுப்புன அந்த பெண்மணியோட பெயர் மட்டும்தான். சாகி துளசி கிட்ட அந்த லேடியோட நம்பரை வாங்கி கால் பண்ணி பார்க்கறாங்க. ஆனால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப். சரி, உண்மையாவே அப்படி ஒரு சங்கம் இருக்கா, அதன் மூலமா ஏதாவது உதவிகளை செய்யறாங்களான்னு தேடும்போது தான் இன்னொரு உண்மை தெரிய வந்தது. அப்படி எந்த சங்கமும் இல்லை, யார் மூலமாவும் அதுல உதவியும் செய்யலன்ற விஷயம். இந்த நிலையில ஒரு விஷயம் போலீஸ்க்கு நல்லா தெரிஞ்சது. என்னன்னா, இது சாகி துளசியை மாட்டி விடணும்னு வேணும்னே பக்காவா பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்கன்றத கண்டுபிடிச்சாங்க போலீஸ். இப்படிப்பட்ட ஒரு வினோதமான கேஸை தொடர்ந்து அந்த ஏரியாவை சேர்ந்த போலீஸ் ஆபரேஷன் சித்த செப்பான்ற பேர்ல ஒரு பெரிய குழு அமைச்சு இது சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன்ல ரொம்ப தீவிரமா ஈடுபட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் சாகி துளசியோட தொலைஞ்சு போன கணவர் பத்தியும் அவர் உண்மையாவே கடன் வாங்கியிருக்காரான்றத பத்தியெல்லாம் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இன்னொரு கேள்வியும் அவங்களுக்கு தோணி இருக்கு. அது என்ன கேள்வின்னா, சாகி துளசி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க வீட்டையே கட்டிட்டு வந்திருக்காங்க. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு பணம் கிடைக்கும் போது தான் அவங்க வீட்டு வேலையவே செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கிட்ட 1.25 கோடி ரூபா கேட்டு பிளாக்மெயில் பண்ற அளவுக்கு இவங்க கிட்ட உண்மையாவே சொத்து இருக்கான்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிருக்காங்க போலீஸ். இதுல தான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா சாகி துளசி கிட்ட இந்த அளவுக்கான சொத்து எதுவுமே இல்லை. ஆனா அவங்களோட அப்பா முடுநூரி ரங்கராஜு கிட்ட அந்த அளவுக்கான சொத்து இருந்தது. இவருக்கு அந்த ரீஜனோட ஒரு மெயினான ஏரியால ஒரு 3 ஏக்கர் கிட்ட லேண்ட் இருந்திருக்கு போல. அந்த லேண்டை தன்னோட 2 மகள்களுக்கு பிரிச்சு கொடுக்கிற ஒரு ஐடியால இருந்திருக்காரு ரங்கராஜு. அந்த லேண்டோட வேல்யூ ஆல்மோஸ்ட் 3 கோடி. இதை ரெண்டா பிரிச்சா சாகி துளசிக்கு வரக்கூடிய நிலத்தோட மதிப்பு ஆல்மோஸ்ட் 1.5 கோடி. இந்த ஒரு விஷயம் எங்கேயோ இடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா சாகி துளசியோட அப்பா நிலம் வச்சிருந்தது எல்லாருக்கும் தெரியும்னாலும் அவரு தன்னோட மகள்களுக்கு அந்த நிலத்தை பிரிச்சு கொடுக்கலான்னு இருந்தது க்ளோஸ் ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸை தவிர வேற யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது ஃபேமிலிக்குள்ளேயே இருக்க யாராச்சும் இதை ஏன் பண்ணியிருக்க கூடாதுன்ற ஒரு கோணத்திலையும் போலீஸ் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா விசாரிச்சு கடைசியா அவங்க சந்தேகப்பட்ட ஒரு நபர் தான் சாகி துளசியோட சிஸ்டர் ஹஸ்பண்டான ஸ்ரீதர் வர்மா. இவர் மேல ஏன் சந்தேகம் ஏற்பட்டிருக்குன்னா, அந்த பாக்ஸ்ல இருந்த லெட்டரை படிச்ச வாட்டி அந்த பணத்தை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு முதல்ல இவர் தான் சாகி துளசிக்கு சஜஷன் கொடுத்திருக்காரு. இதன் காரணமா தான் அவங்களுக்கு ஏதோ சந்தேகம் ஏற்பட்டு போலீஸ்க்கே போனாங்க. சோ அதை போலீஸ் கிட்ட சொல்லவும் ஸ்ரீதர் வர்மாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஆளை காணோம், போனும் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. ஸோ சந்தேகப்பட்டு அவரை பத்தின பேக்ரவுண்டை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 37 வயதான இந்த ஸ்ரீதர் வர்மாவோட பேக்ரவுண்ட் என்னன்னு பார்க்கும்போது இவர் ஏற்கனவே அந்த குடும்பத்துக்கு பரிச்சயமான ஒரு நபர் தான். அதாவது சாகி துளசியோட சிஸ்டர் ரேவதியை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபரா தான் இருந்திருக்காரு ஸ்ரீதர் வர்மா. இவருக்கும் ஏற்கனவே கல்யாணமாகி டைவர்ஸ் ஆகி இருந்திருக்கு. அந்த சமயத்துல தான் துளசியோட சிஸ்டர் ரேவதியும் தன்னோட ஹஸ்பண்டை டைவர்ஸ் பண்ணிட்டு அப்பா அம்மா கூடயே வாழ வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஏற்பட்ட பழக்கம் கல்யாணம் வரைக்கும் போயிருக்கு. இது ஒரு பக்கம்னா ரேவதிக்கே தெரியாம ஸ்ரீதர் வர்மா இன்னொரு லேடி கூட லிவின்ல இருந்து வந்திருக்காரு. அந்த லேடிக்கும் ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தையெல்லாம் இருந்திருக்கு. ஆனா அவங்களும் ஹஸ்பண்டை விட்டு தனியா வாழ்ந்து வந்திருக்காங்க. அப்போ இவங்களுக்குள்ள கனெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. அந்த லேடியோட பேரு பென்மெட்சா சுஷ்மா. இந்த லேடி தான் சாகி துளசிக்கு அந்த பொருட்களை அனுப்பின ஒரு நபர். அந்த லேடியை பத்தி ஸ்ரீதர் தன்னோட மனைவி ரேவதி கிட்ட சொல்லியும் இருக்காரு. அதாவது லிவின்ல இருக்க மாதிரி சொல்லல, ஆனா அந்த லேடி அவரோட சொந்தக்கார லேடினும் அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருப்பதாகவும் சொல்லி வச்சிருந்திருக்காரு ஸ்ரீதர். இந்த தகவல்கள் எல்லாம் தெரிய வந்ததும் இந்த நிகழ்வுக்கு பின்னாடி ஸ்ரீதரோட கை கண்டிப்பா இருக்குன்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்தாங்க போலீஸ். அதை தொடர்ந்து அப்ஸ்காண்டான ஸ்ரீதரை தேட ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அவங்க தேட ஆரம்பிச்ச சில நாட்கள்லயே ஸ்ரீதர் வர்மா கைது செய்யப்பட்டாரு. அதுக்கப்புறம் தான் என்ன நடந்ததுன்ற ஒரு ஹோல் ஸ்டோரி போலீஸ்க்கு தெரிய ஆரம்பிச்சது. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல என்ன தெரிய வந்ததுன்னா, இது ஸ்ரீதர் வர்மா மட்டுமே தனியா போட்ட பிளான் கிடையாது. ஸ்ரீதர் வர்மா, அவரோட மனைவி செக்குரி ரேவதி அண்ட் ஸ்ரீதர் வர்மா கூட லிவ்இன்ல இருந்த பெண்மெஸ்டா சுஷ்மான்னு 3 பேரும் சேர்ந்து போட்ட ஒரு பிளான் தான் இது. அதுவும் முக்கியமா தன்னோட அப்பா ரங்கராஜுவோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் தனக்கே வரணுன்ற ஒரு ஆசையில ரேவதி தான் இதோட ஆரம்ப புள்ளியாவே இருந்திருக்காங்க.
தன்னோட அப்பா ரங்கராஜுவோட ப்ராப்பர்ட்டி முழுசுமா தனக்கே வரணும், இல்ல தன்னோட சிஸ்டரோட பங்குக்கு தகுந்த பணமாவது தனக்கு வரணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா அது சம்பந்தமான பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ரீதர் வர்மா தன்னோட லிவிங் பார்ட்னரான பெண்மெட்சா சுஷ்மாவையும் இதுக்குள்ள கொண்டு வந்திருக்காரு. இவங்க 3 பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு மேல இது சம்பந்தமான பிளானை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த பிளானோட ஒரு பகுதி தான் சாகி துளசி புதுசா கட்டிட்டு வர்ற வீட்டுக்கு சங்கத்துல இருந்து இலவசமா பொருட்களை அனுப்புறோன்ற பேர்ல டைல்ஸையும் பெயிண்டையும் அனுப்புனதெல்லாம். அவங்களோட பிளான் என்னன்னா, இப்படி அனுப்பி ஓரளவுக்கு நம்பிக்கை ஏற்பட்டதுக்கு அப்புறமா ஒரு டெட் பாடியை அனுப்பலான்றது தான் அவங்களோட பிளானா இருந்தது. அவங்க பிளானோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எல்லாம் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே தான் நடந்து முடிஞ்சுது. ஸோ மூணாவதா டெட் பாடியை அனுப்பி மிரட்டணுன்றது தான் அவங்க பிளானோட கடைசி கட்டமே. இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஏரியாவிலேயே யாராவது கிடைப்பாங்களான்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேடும்போது கண்ணில் பட்டவர் தான் பரலையா. 47 வயசான இவருக்கு சொந்த பந்தம்னு பெருசா யாருமே கிடையாது. கிடைச்ச வேலைகளை செஞ்சுட்டு வாழ்ந்து வரக்கூடிய ஒரு நபர். அதுவும் இல்லாம இவருக்கு குடிப்பழக்கம் வேற இருந்திருக்கு. ஸோ இவரு தங்களோட பிளானுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைச்சாங்க ஸ்ரீதர் வர்மாவும் பெண்மெட்சா சுஷ்மாவும். அந்த நபரை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்ரீதர் வர்மா என்ன பண்ணியிருக்காருன்னா, என்னோட தோட்டத்துல வேலை இருக்கு, நீ அங்க வந்து வேலை செஞ்சுட்டுன்னு சொல்லிட்டு அவரை கன்வின்ஸ் பண்ணி வேலைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அதுவும் கூட்டிட்டு போகும்போதே அவருக்கு ட்ரிங்க்ஸை வாங்கி கொடுத்து ஒரு மாதிரி போதையில தான் கூட்டிட்டு போயிருக்காரு ஸ்ரீதர் வர்மா. தன்னோட கார்ல வென்றம்ன்ற ஒரு கிராமம் வரைக்கும் பரலையாவை கூட்டிட்டு போன ஸ்ரீதர் ஆள் இல்லாத இடமா பார்த்து காரை நிறுத்தி பரலையாவை கழுத்தை நெரிச்சு கொன்றிருக்காரு. ஏற்கனவே பரலையா போதையில இருந்ததால அவரால் எதையுமே செய்ய முடியல. பரலையாவை கொன்னதுக்கு அப்புறமா அவரோட பாடியை சுஷ்மாவோட வீட்டுக்கு கொண்டு வந்து பதுக்கி இருக்காரு ஸ்ரீதர். போலீஸ் கண்டுபிடிச்ச இன்னொரு அன்செட்டிலிங்கான விஷயம் என்னன்னா, அந்த பிணத்தை உள்ள வச்சுக்கிட்டே சுஷ்மா 2 நாட்கள் அதே வீட்டுல இருந்திருக்காங்க. அவங்களோட பிளானுக்கு எல்லாத்தையும் தயார் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பெரிய மரப்பெட்டியில பரலையாவோட பாடியை போட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்டோ டிரைவர் மூலமா அந்த பெட்டியை சாகி துளசி கட்டிட்டு வர்ற புது வீட்டுக்கு கொண்டு போய் இறக்க வச்சிருக்காங்க ஸ்ரீதர். சரி, டெட் பாடி அனுப்புறது ஓகே, ஆனா அவங்க போலீஸ்க்கு போயிட்டா என்ன பண்றதுன்ற சந்தேகம் அவங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கு போல. அதுக்கான ஒரு பெர்ஃபெக்ட் டிஸ்ட்ராக்ஷனா தான் சாகி துளசியோட காணாம போன ஹஸ்பண்ட் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்காரு. அவரு 2008 டைம்ல 3 லட்ச ரூபா கடன் வாங்கியிருப்பதாகவும் அதை அவர் திருப்பி தரவே இல்லைன்னும் அது வட்டியெல்லாம் சேர்த்து இப்போ 1.5 கோடி ரூபாய் கிட்ட வந்து நிப்பதாகவும் அந்த பணத்தை கொடுக்கலன்னா பெட்டியில கொலை செய்யப்பட்டு அனுப்பப்பட்டிருந்த அந்த நபரை சாகி துளசி தான் கொன்னாங்கன்னு நாங்க போலீஸ்ல சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு நம்புற மாதிரியான பிளாக்மெயில் லெட்டரை ரெடி பண்ணி அந்த பாக்ஸ்லயே போட்டு அனுப்பியிருந்தாங்க ஸ்ரீதரும் மற்ற 2 பேரும். இந்த பாக்ஸ் அனுப்புனதுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்ரீதர் தன்னோட மனைவியை அங்கேயே இருக்கவும் வச்சிருக்காரு. அண்ட் ரேவதியும் அந்த பெட்டி வந்ததுல இருந்து அங்க என்னென்னலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு தன்னோட ஹஸ்பண்ட் ஸ்ரீதருக்கு தகவல் சொல்லிட்டே வந்திருக்காங்க. அப்பதான் பெட்டியை பிரிச்சு பார்த்துட்டு எல்லாரும் ஷாக்ல இருந்திருக்காங்க. இந்த ஒரு டைமை பயன்படுத்திக்கிட்டு ரேவதி தன்னோட ஹஸ்பண்ட் ஸ்ரீதருக்கு கால் பண்ணி உடனடியா வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பார்த்துட்டு அவரோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ண பார்த்திருக்காரு. ஆனா இந்த இடத்துல ஏதோ சந்தேகம் ஏற்பட்டதன் காரணமா தான் சாகி துளசி உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணி நடந்தது எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த போலீஸ் விசாரணையில என்ன நடந்துச்சுன்றது முழுசுமா வெளியே வந்துருச்சு.
நடந்ததெல்லாம் வெளியே தெரிய வந்ததுக்கு அப்புறமா சாகி துளசியோட சிஸ்டர் செக்குரி ரேவதி, அவரோட இரண்டாவது கணவர் ஸ்ரீதர் வர்மா அண்ட் ஸ்ரீதர் வர்மாவோட லிவ்இன்ல இருந்த பெண்மெட்சா சுஷ்மான்னு 3 பேரும் ஆந்திரா போலீஸால கைது செய்யப்பட்டாங்க. சொத்துக்காக இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பேர் என்னென்னவோ பண்ணதையெல்லாம் நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு வித்தியாசமான கிரைம்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் 2024ஆம் ஆண்டோட எண்ட்ல ஆந்திராவையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு வினோதமான கிரைமை பத்தியும் அதை தொடர்ந்து இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஆபரேஷன் சித்தச்சப்பா எப்படி வெற்றிகரமா முடிக்கப்பட்டுச்சுன்றதுக்கு பின்னாடி இருக்க தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.